அஸ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று பிரார்த்தனை என்று இந்த ஏகத்துவத்தை ஏற்று இஸ்லாத்தின் பக்கம் வாருங்களேன் என்று அந்த சிறுவனுக்கு அழைப்பு கொடுக்கிறார்கள். சிறுவன் தந்தையை பார்க்கிறார். தந்தை சட்டென சொன்னார், முகம்மதுடைய விருப்பத்தை நிறைவேற்று என்று சொன்னார். அந்த சிறுவன் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அஸ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஸ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொன்னான். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறுவனுக்கு நேர்வழி கொடுத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று சொன்னார்கள். அப்படி பிரார்த்தனை செய்வதற்கு தகுதியுடையவர்கள் இந்த சபையிலும் உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செய்த அந்த பிரார்த்தனை போல நாமும் கொஞ்சம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் இந்த சபையிலே உண்டு. இந்த நிகழ்ச்சியின் நிகழ்ச்சிக்கு பிறகு வருகை தந்து அவர்களுக்கு நாமும் பிரார்த்தனை கொஞ்சம் செய்யலாம். அல்லாஹ் வேண்டுமானால் நீ விரும்பினால் எங்களுடைய ஆயுளையும் சேர்த்து அந்த மக்களுக்கு கொடுத்து குடும்பம் குடும்பமாக அவர்கள் இஸ்லாத்தை பின்பற்றி இந்த பூமியில் கொஞ்சம் காலம் வாழட்டும் என்று நாமும் கொஞ்சம் அவர்களை மனமாற வாயார பிரார்த்தனை செய்ய வேண்டிய மக்கள் இந்த சபையிலே உண்டு. எந்த மாநாடு நடத்தினாலும் அந்த மாநாட்டுக்காக வேண்டி பொருளாதாரம் கொடுத்த மக்கள், எந்த மாநாடு நடத்தினாலும் அந்த மாநாட்டுக்காக வேண்டி இரவு பகலாக பாடுபட்ட மக்கள், எந்த மாநாடு நடத்தினாலும் அந்த மாநாட்டுக்காக வேண்டி உழைத்த அரும்பாடுபட்ட நிர்வாகிகளுடைய உழைப்பை அல்லாஹு தஆலா உலகத்திலேயே வீண் போகவில்லை என்று ஆறுதல் சொல்லும் முகமாக இந்த மாநாட்டில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் மொத்தம் இருபது பேர்கள், பதினாறு பேர்கள் ஆண்கள், நாலு பேர் பெண்கள். அதுதான் அங்க கவனிக்கணும். அதிலும் குறிப்பாக இருபத்தி ஐந்து நபர்கள் கொஞ்சம் சஞ்சலப்பட்டு நாளைய தினம் உங்களுடைய பள்ளி வாயிலுக்குள் வந்து எங்களுடைய முடிவை சொல்லிவிட்டு போகிறோம் என்று சொன்னார்கள் பார்த்தீர்களா? அதுதான் இந்த மாநாடுடைய வெற்றி. அதுதான் இந்த மாநாடுடைய வெற்றி. உழைப்பு ஒரு சதவீதம் கூட வீண் போகாது. வீண் போனால் கூட உழைக்கிறோம்.